ஸ்தான பலத்தில் மட்டும் மாறும். அப்போ ஒரு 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 டயர் இருக்குது, அந்த டயர் வந்து ஒரு காற்று பிடிக்கிறோம், அந்த காற்றுல வந்து கொஞ்சம் நோண்டு கம்மியாக இருக்குது, தேர்ட்டி ஃபைவ்க்கு பதிலாக டுவெண்ட்டி ஃபைவ் பிடிச்சிட்டோம். அப்போ ஸ்தான பலத்தில் குறைஞ்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஃபைவ் ப ஒரு டென் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, டென் பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. அப்போ அதனால் ஏதாச்சும் இம்பேக்ட் ஆகுமா அப்படின்னா சில நேரங்களில் திருப்புறப்ப மட்டும் கொஞ்சம் சர சரன்னு சத்தம் வருமே தவிர வண்டி எப்பயும் போல் போகுன்றது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரே ஒரு பாயிண்ட் குறைஞ்சிருக்கு ஸ்தான பலத்தில், அது ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோடு சேர்ந்துருக்குது இப்படின்ற அளவில் பார்க்கணுமே தவிர மீதி வகையில் அது வந்து அந்த ஜாதகத்தில் அது எந்த இடத்துல உட்காந்துருக்கு அப்படிங்கிறது முக்கியம். எந்த இடங்கிறது நான் வந்து இடத்த சொல்லலை. இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து சில இடங்களில் உட்காரக்கூடாத இடங்கள் இருக்குது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு சூரியன் பவர் ஆகக்கூடிய இடம், இப்போ சூரியன் உச்சம்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் உச்சங்கிறது வந்து மேசராசியில் சூரியன் இருந்தால் அது உச்சம். அப்போ உச்சமான கிரகங்கள் சூப்பராக இருக்கும்னு ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. அல்லது ஆட்சி பெற்ற கிரகம் சிம்ம ராசிங்கிறது சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ராசி. ஒரு ஜாதகம் திறக்கிறீங்க, அந்த ஜாதகத்தில் வந்து சிம்ம ராசியிலையோ மேச ராசியிலையோ ஏதோ ஒரு ராசியில் சூரியன் இருக்குது அப்படின்றப்ப சூரியன் ஃபுல் பவரில் இருக்குது.